பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 19வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 19, 20. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையானுடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்பா. தகப்பனே, நாங்கள் எங்களுடைய சரீரம், எங்களுடைய ஆவி, ஆத்தமா, இது அனைத்தும் நீர் எங்களுக்கு கொடுத்ததப்பா. இந்த சரீரத்துக்கான உரிமை எங்களுக்கு கிடையாது. எந்த நோக்கத்துக்காக பரத்திலிருந்து இந்த பூமிக்கு எங்களை நீர் அனுப்பியிருக்கிறீரோ, தேவனுடைய சித்த செய்ய மாத்திரமே ஆண்டவரே நாங்கள் உடன்பட்டவர்களாய் இருக்க கிருபை தாங்கப்பா. எங்களுடைய சுய இச்சைக்காக அல்ல தகப்பனே, இந்த உலகத்தின் மாயைகளை நாங்கள் விழுந்து போகாதபடி ஆண்டவரே, பரலோக திட்டத்தை முற்றிலும் நாங்கள் மறந்தவர்களாக இராதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க. நீர் எங்களை வழிநடத்துங்க. ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் நீர் பேசுவீராக தகப்பனே. ஆமீனின் ஆவியானவரை, நாங்கள் மரிக்கும் பொழுது, எங்கள் ஆத்துமாமிடத்தில் வரும் பொழுது அது குற்றமற்றதாய் இருக்கட்டும். நீங்கள் சொன்ன வேலையை செய்து முடித்து உங்களிடம் வந்து ஆண்டவரை சமாதானமாய் உம்மோடு நாங்கள் வாசம் பண்ணக்கூடிய கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம். அந்த மகா பாக்கியத்தை, இந்த முத்திரையை இப்பொழுதே எங்கள் மீது போடுங்க ஏசப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. எதற்காக அந்த பூமியிலே நாங்கள் பிறந்திருக்கிறோமோ, எங்களுடைய திட்டங்களை நாங்கள் உணர்ந்தவர்களாக உங்கள் சித்தத்தை நிறைவேற்ற கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சரீரமானது நீர் தங்குகிற ஆலயமாய் இருக்கட்டும். உள்ளும் புறமும் அதை சுற்றிலும் கழுவுங்கப்பா. இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்படுவதாக. ஆமீன் தகப்பனே, நீர் எங்கள் சரீரத்துக்கான அதிகாரி. ஆமீன் என் தகப்பனே, நீர் எங்களை ஆளுகை செய்யும் பொழுது ஒரு தீட்டும் அருவருப்பும் எங்களுக்குள்ள நுழைய முடியாது. ஆமீன் தகப்பனே. அப்பா, இந்த நாட்களில் எல்லாம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்பட வேண்டும் என் தகப்பனே. நீ சொன்ன வார்த்தை என் ஆண்டவரே, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரப்பா. நீர் அப்படியே செய்வீராக தகப்பனே. அல்லேலூயா ராஜா. அப்பொழுது எல்லா மனுஷரும் உம்மை அறிந்து கொள்வார்கள், ரட்சிப்பை சுதந்தரிப்பார்கள் அப்பா. நீர் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, காரியங்களை செய்து முடிக்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமே அப்பா. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உம்மை நோக்கி பார்க்கட்டும். இருதயத்தை திறந்தருளும், புத்தியை தெளிந்தருளும் வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் இறங்குவீராக, தெளிந்த புத்தியை தேவன் அருள் செய்வீராக அந்த நாட்களிலே. ஆமீன். எத்தனையோ பிரச்சனை நிமித்தமாக, குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக, வேலை செய்கிற இடத்துல ஆண்டவரே மன உளைச்சல்ல தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா பிதாவை தயவா இறங்கி புத்தி தெளிவை தேவன் அருள் செய்யுங்க. ஞானத்தையும் ஆலோசனைங்க கொடுங்க. சமாதானத்துல சிந்தனை நிரப்புங்க என் தகப்பனே. அப்பா நீர் இறங்குவீராக, அவர்களோடு பேசுவீராக. உற்ற தோழனாக தாயும் தகப்பனுமாக தேற்றி அவங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அரவணைப்பீராக என் ஆவியானவரே. ஆமீன் அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. சுகவீனமாக இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வருகிற நாட்களில் உம்முடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்க போவதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உலக நாடுகளிலும் கூட இப்பேற்பட்ட ஒரு சமாதானம் உண்டாக வேண்டும் என் ஆண்டவரே. யுத்தங்கள் ஓய்ந்து கர்த்தரை அறியட்டும் என் ராஜா. அமீன். காலமும் பொல்லாததா இருக்குது ஆண்டவரே. நீங்க வரப்போறீங்க. அப்படி வருகைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் ஆயத்தப்பட கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு மனுஷருடைய பாவங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு உம்முடைய பாதப்படியிலே வந்து ஆண்டவரை பாவறிக்கை செய்து ரட்சிப்பை சுதந்திரிக்க கிருபை தாங்க. நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். வேலி அடைப்பீராக. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. பாலஸ்தீன் ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. சிரியாக்காக ஜெபிக்கிறோம், லெபனனுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. உம்முடைய சமூகத்துல வரோம் என் ஆவியானவரே. உக்ரைன் ரஷ்யாவை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லா விதமான சண்டை உண்டு பண்ணுகிற ஆவியின் கிரியைகள் எல்லாம் செயலற்று போகட்டும் என் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. தேசங்களிலே சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. தகப்பனே, உம்முடைய ஆலயத்திலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்த பிள்ளைகளை ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் இறங்குவீராக. ஆமீன் அப்பா. உம்முடைய ஊழியக்காரர்களை ஆசீர்வதித்தருளும் என் தகப்பனே. விசுவாசிகளை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க அப்பா. ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. விக்கினமின்றி வாசம் பண்ணத்தக்கதான கிருபை தருவீராக என் ஆவியானவரே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்தருளும் என் ஆண்டவரே. நீரே தன் செய்தீர் என்பதை விசுவாச அறிக்கையிட்டு ஆண்டவரே சாட்சி பகரத்தக்கதான கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.